Latha Sethuraman, Thanjavur. Number 465. Murugan பாடல். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த ஆதி மூலமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, கனியான தமிழ் தந்த ஆதி மூலமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உனை ஆண்டியோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழமுன்னை அல்லாது பழமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அடியார்க்கு விடிவெள்ளி முருகா, இருள் அகற்றிய கருணை ஒளி காட்டுவாய் முருகா. வேல் கொண்ட வீரனே முருகா, தீய வினை மாற்றும் வித்தகா வெற்றிவேல் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. வேல் கொண்ட வீரனே முருகா, தீய வினை மாற்றும் வித்தகா வெற்றிவேல் முருகா. குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. பிரணவ பொருள் கண்ட திருமுருகா, அரகர சண்முகா முருகா என்றே பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கும் எல்லைதான் இல்லையோ முருகா. கண்கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள்தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னை காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி முருகா ஆடும் மயிலேறி ஓடி வருவாயப்பா. பாசம் அகன்றதையா வந்த பாசம் அகன்றதையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே எந்தன் ஈனம் மறைந்ததப்பா உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா உன் அருளை வாரி வழங்குதையா. வீரம் மிகுந்தோளும் கடம்பும் வெற்றி முழங்குதப்பா. கண்கண்ட தெய்வம் ஐயா நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்றிகழாமல் எனக்குள் பதமலர் தருவாயப்பா உள்ளம் உருகுதையா.
வணக்கம். Latha Sethuraman, தஞ்சாவூர். முருகன் பாடல். தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவை ஆகவில்லையே முருகையா, தீஞ்சுவை ஆகவில்லையே. எத்திக்கும் புகழ் தந்த உன் செயல் விளிம்பினைப் போல் இன்பம் ஏதுமில்லையே முருகையா, இன்பம் ஏதுமில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் மல்லியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரன் பெயரினை போல் சீர்மணம் வேறில்லையே முருகையா, சீர்மணம் வேறில்லையே. முத்தும் ரத்தினமும் முத்திரை பசும்பொன்னும் முதற் பொருள் ஆகவில்லையே முருகையா, முதற் பொருள் ஆகவில்லையே. சக்தியே வேலென்று சாற்றும் மொழியினைப் போல் மெய்ப்பொருள் வேறில்லையே முருகையா, மெய்ப்பொருள் வேறில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. பண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லையே முருகையா, மற்றொரு தெய்வமில்லையே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் புல்லாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் புல்லாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன். பனிப்பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன். மனப்பித்தானாலும் முருகன் அருளால் பித்தாவேன், மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். நன்றி, வணக்கம்.